இந்த வீடியோல ஒரு அதிர்ச்சி செய்தியை பத்தி பார்க்க போறோம். பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததா பதினோரு பேரை இந்தியால அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. யார் அந்த பதினோரு பேர், அவங்களோட மோட்டிவ் என்ன, எப்படி இந்த ஸ்பை நெட்வொர்க் இந்தியால வேலை பண்ணுது, எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே மோதல் நடந்து முடிந்துள்ள நிலையில பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததா இந்தியால மொத்தம் பதினோரு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல நம்பர் ஒன் ஜோதி மல்ஹோத்ரா. ஹரியானா மாநிலம் இசார் மாவட்டத்தை சேர்ந்த ஜோதி மல்ஹோத்ரா யூடியூப்ல travel with jo என்ற டிராவல் சேனலை நடத்திட்டு வராங்க. பாகிஸ்தான் தூதரக அதிகாரி டேனிஷ் என்பவருக்கும் ஜோதி மல்ஹோத்ராவுக்கும் பழக்கம் ஏற்பட்டு டேனிஷ் உதவியால ஜோதி பாகிஸ்தான் போயிட்டும் வந்திருக்காங்க. இது இல்லாம இந்தியா பாகிஸ்தான் மோதலின் பொழுது ஜோதி மல்ஹோத்ரா பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரிகளுடன் தொடர்பில் இருந்ததுனால இவங்களை கைது செஞ்சிருக்காங்க. அடுத்ததா கசாலா மற்றும் யமீன் முகமது. முப்பத்தி ரெண்டு வயது விதவையான கசாலா மற்றும் பஞ்சாபின் மலேர் கோட்லாவை சேர்ந்த யமீன் முகமது இவங்க ரெண்டு பேரையும் பணத்துக்காக பாகிஸ்தான் முகவர்களுடன் தகவலை பகிர்ந்து கொண்டதா கூறி கைதும் செஞ்சிருக்காங்க. இது இல்லாம மொபைல் போன்களுக்கு ஆன்லைன் மூலமா பணமும் கைமாறி இருக்கு. அடுத்ததா நான்காவது நபர் தான் தேவேந்திர சிங். பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலாவில் இருக்க கல்சா கல்லூரியில political science student Devendra Singh பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததா கூறி ஹரியானா மாநிலம் கைதாலால கைது செஞ்சிருக்காங்க. இவரு போன வருஷம் நவம்பர்ல பாகிஸ்தானுக்கு போயிட்டும் வந்திருக்காரு. ஐந்தாவது நபர் தான் ஹார்மன். நூக் பகுதியை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய ஹர்மான் என்ற நபர் இந்திய ராணுவம் மற்றும் பிற ராணுவ நடவடிக்கைகள் குறித்த முக்கியமான தகவல்களை பாகிஸ்தானுடன் பகிர்ந்து கொண்டதா சொல்லி கைதும் செஞ்சிருக்காங்க. அவரோட மொபைல்ல இருந்து பாகிஸ்தான் எண்களுக்கு அனுப்பப்பட்ட உரையாடல்கள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் போலீஸ் கிட்ட இப்போ சிக்கி இருக்கு. ஆறாவது நபர் தாரிஃப். பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததா கூறப்படும் குற்றச்சாட்டுல நூக் பகுதியை சேர்ந்த கைது செய்யப்பட்ட இரண்டாவது நபர் தான் தாரிஃப். பாகிஸ்தான் தூதரகத்தை சேர்ந்த இரண்டு நபர்களுடன் தொடர்பு இருந்ததாகவும் அவங்களுக்கு சில சிம் கார்டுகளை கொடுத்ததாகவும் இவரே சொல்லியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுக்காக அவரை கைது செஞ்சிருக்காங்க. ஏழாவது நபர் தான் நௌமன் ஹில்லாக்கி. ஹரியானாவின் பானிபட்ல பாகிஸ்தானை சேர்ந்த ஐஎஸ்ஐ முகவர்களுடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படும் இருபத்தி நான்கு வயதுடைய உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த நௌமன் ஹிலாகி கைது செஞ்சிருக்காங்க. தொழிற்சாலை பாதுகாப்பு காவலரா பணிபுரிந்து வந்த இவரு பாகிஸ்தானுக்கு முக்கியமான தகவல்களை வழங்கியும் இருக்காரு. எட்டாவது நபர் தான் முகமது முத்தாசா அலி. பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர்ல ஐஎஸ்ஐக்காக உளவு பார்த்ததா கூறி முகமது முத்தாசா அலிய போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அவர் தானே உருவாக்கிய மொபைல் செயலி மூலமா உளவு பார்த்திருக்காரு. இந்த குற்றச்சாட்டுக்காக அவரை கைது செஞ்சிருக்காங்க.
ஒன்பதாவது நபர் தான் ஷேஷாத். ஐஎஸ்ஐக்காக உளவு பார்த்ததா கூறப்படும் ஷெஷாத் என்ற ஒருவரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. ஷெஷாத் பல முறை பாகிஸ்தானுக்கு சென்று அழகு சாதன பொருட்கள், ஆடைகள், மசாலா பொருட்கள் மற்றும் பிற பொருட்களை சட்டவிரோத எல்லை தாண்டிய வர்த்தகத்துல ஈடுபட்டது விசாரணையில தெரிய வந்திருக்கு. கடைசியா சுக்பிரீத் சிங் மற்றும் கரண்பீர் சிங். operation sindoor நடவடிக்கையின் பொழுது பாகிஸ்தானுக்கு முக்கிய தகவல்களை கசிய விட்டதா கூறி சுக்பிரீத் சிங்கும் ஐஎஸ்ஐ கையாள்பவர்களுடன் நேரடி தொடர்பில் இருந்து இந்திய ஆயுதப்படைகள் தொடர்பான முக்கியமான தகவல்களை அனுப்பிய கரண்பீர் சிங்கையும் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்த இந்த பதினோரு பேருக்கு எந்த மாதிரியான தண்டனைகளை கொடுத்தா சரியா இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.